உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நன்மைகள் எல்லாம் சொல்ல வந்திருக்கிறேன். நல்ல காலம் பிறக்குது அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த நல்ல காலம் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்மளுடைய எல்லாருடைய தவமும் நம்மளுடைய உழைப்பும் முயற்சியும் எண்ணமும் காத்திருத்தலும் எல்லாமே எதுக்காகனா, சனி வரப்போகிறாரே, 29ஆம் தேதி வரப்போகுதே, இன்னொரு கொஞ்ச நாள் தானே இருக்கு, இன்னும் ஒரு வாரத்துல 10 நாள்ல வந்துருமே, வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய போறோம்? சனியினுடைய பெயர்ச்சி இந்த வருடம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்கிறார் 29ஆம் தேதி. மீனத்திற்கு வரக்கூடிய சனி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் நமக்கு தரப்போகிறார்? சனியின் ஆட்டம் ஆரம்பம். அதிரடி டைட்டிலோட ஸ்டார்ட் பண்றோம். சனியினுடைய ஆட்டம் ஏன் அப்படின்னா, எல்லா கிரகங்களுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல பண்ணுவாங்க, நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறது எப்பயுமே வித்தியாசமா தான் இருக்கும். காரணம் என்னன்னா, because அவர் சனி. இந்த நல்ல காலம் அப்படிங்கிற இந்த டேகோட எதுக்கு நம்ம சனியினுடைய ஆட்டம் ஆரம்பம்ங்கிறத சேர்த்து சொல்றோம் அப்படின்னா, உண்மையிலேயே சனி இந்த வருடம் நிறைய பேருக்கு நன்மைகளை செய்ய போகிறார். காரணம், சனி குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். குரு எப்படி அருள் தருகிறாரோ, குருவருள் திருவருள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குரு எப்படி நல்லது செய்யறாரோ அந்த மாதிரி சனி உங்களை பிளஸ் பண்ண வந்திருக்காரு. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பிளஸ் பண்ண போறார், யாரெல்லாம் பெண்டெடுக்க போறார், யாருக்கெல்லாம் குழந்தை கொடுக்க போறார், யாருக்கெல்லாம் குபேர சம்பத்து தரப்போறார், வெளிநாட்டு யோகம் யாருக்கு, இது போன்ற நிறைய நம்மளுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாத்தையும் சனி பகவானோட பிளெஸிங்ஸ் எப்படி இருக்கு. ரெண்டு விஷயம், நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ அது கூட லேட்டா நடக்கட்டும், ஆனா கெட்டது நடக்காம இருக்கணும். அதுதான் நம்மளுடைய எல்லாருடைய ஆசையுமே. அப்ப சனி எப்படி பார்த்துட்டு, அப்பா உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லைல்ல, ஒண்ணு இல்லை, ரைட் விடு, அவ்வளவுதான், உன் பிரச்சனைக்கு நான் வரல, என் பிரச்சனைக்கு நீ வராத அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ சனியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது நம்மளுடைய ஹியூமன் மைண்ட் செட். அவ்வகையில இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நல்ல காலம் எனும் இந்த தலைப்பில் துவங்கி சனியின் ஆட்டம் ஆரம்பம் எனும் இந்த வர்ணனையோடு துவங்குகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை விரிவாக பார்த்து விடலாம்.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். நீங்க கன்னிராசின்னா சிரிப்பீங்க. இங்க பாருங்க, நீங்க யாரா வேணா இருங்க, ஆனா கடைசி வரைக்கும் உங்களை கன்னிராசின்னு இந்த உலகம் நம்புதே, இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? யாராவது கேட்டா கூட நான் kanni rasi, நீங்க சொல்லிக்கலாம் நான் kanni rasi. கன்னியா ராசிக்காரர்களுக்கெல்லாம் உண்மையிலே சொல்ல போனா உங்களுக்கும் லேடிஸ்க்கும் ரொம்ப அலர்ஜி. ஏன்னா ஏழுக்குரிய குரு பாதகாதிபதி. ஆனா யாரும் உங்களுக்கு இந்த பேர் வச்சான்னு தெரியல, உங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சுட்டானுங்க. அதுல ஒரு பெருமை தான் இருந்தாலும். ஏன்னா இப்ப நான் பிரம்மச்சாரின்னு சொன்னா எவனா நம்ப போறானா? கிடையாது. ஆனா நீங்க கன்னிராசின்னு சொன்னா இந்த உலகம் நம்புது. அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப நீங்க பெரிய ஆளா இல்லையா? ஓ, கடுப்பு எத்தனைன்னு வச்சுக்க, நானே சனி பயிற்சி என்ன ஆகும் தெரியாம உட்காந்துருக்கேன். உங்களுக்கு சனி பயிற்சி ஒரு ப்ராப்ளம் ஆகாது, நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா சனி உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. இந்த 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இது வருது, கண்டகச்சனி வருது, அது வருது, இது வருதுலாம் சொல்லுவாங்க. நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. 7ஆம் இடத்துக்கு சனி வந்தா உங்க மனசுல ஒரு சாங் வரணும். என்ன பாட்டு சொல்லுங்க? கபி கபி மேரா தில்லுமே. அந்த படத்துல அந்த மணிவண்ண பாடம் ஞாபகம் இருக்கா இல்லையா? அந்த கபி கபி. 7ஆம் இடத்துல சனி வந்தா கபி கபிதான் மேரா தில். காரணம் என்னன்னா, சனி உங்களுக்கு 7ஆம் வீட்டுல வரும் பொழுது உங்களுடைய இல்லற வாழ்க்கையை டியூன் பண்ண போறாரு. ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. அப்படியா குருஜி? எல்லாம் கிடைக்காது. நான் சொல்றது பொதுவா உங்க வீட்டுல சொல்றேன். 7ஆம் வீட்டுல உங்க மனைவி கூட உங்க ரொம்ப நாளா சண்டை போட்டிருக்கீங்க. நம்ம எங்க வீட்டுக்கு போறோம்? நம்ம போறதே 11 மணிக்கு தான் போறோம். போறப்பெல்லாம் நிறைய பேர் கதை இப்படிதான் சார். காலை 11 மணிக்கு போறான், விடிய காத்தால 5 மணிக்கு எந்திரிச்சு பஸ் ஷிஃப்ட் வந்துடுறான். நடுவுல அவனுக்கு கிடைக்கிறதா 5 மணி நேரம். இந்த 5 மணி நேரத்துல சாப்பிடுவானா, டிவி பார்ப்பானா, மொபைல் பார்ப்பானா, இல்ல லவ் பண்ணுவானா? ரொம்ப பாவம். இந்த டீலர்ல வேலை செய்யறவங்க எல்லாம் அதை விட ரொம்ப பாவம். கடையை மூடுறதுக்கே 10.75 ஆயிரம். சூடெல்லாம் ஏத்தி கற்பூரம் ஏத்தி கடையை மூடிட்டு, என்ன கார் கம்பெனில வேலை செய்யறீங்கிறீங்க, சூடெல்லாம் ஏத்துறீங்க, அது கம்பெனிமா இது டீலருமா? அந்த மாதிரிதான். சோ அப்ப 7ஆம் வீட்டுல சனி பகவான் வரும்போது இல்லற வாழ்க்கையில் நீங்கள் நேரம் செலுத்துவீர்கள், காதலில் நேரம் செலுத்துவீர்கள். 7ஆம் இடம் என்பது சாதி மறுப்பு திருமணம். உங்களுடைய 7ஆம் வீடு என்பது நீங்கள் ரொம்ப நாளா ஒரு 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 பொண்ணை லவ் பண்றீங்க, அந்த காதல் சித்திக்கும். இதுல ரொம்ப கொடுமையே என்னன்னா, அந்த பொண்ணுக்கே தெரியாது நீங்க ரொம்ப நாளா அதை லவ் பண்றீங்கன்னு. அதுக்கப்புறமா தான் ஒரு இந்த சனி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிவிப்பார்.
நிறைய பேர் இந்த சொல்லாத காதெல்லாம் இருக்கான். இதயம் படம் முதலை முரளி மாதிரி இதயமே இதய போய் சொல்றா, நீ அழுவுற நேரத்துக்கு போய் சொல்லிருக்கலாம். அது ஏன் சொல்ல மாட்டான்னு தெரியல, ஒரு வெக்கப்படுறாராமா. சோ அப்போ ஏழாம் வீட்டுக்கு போய் ஏழாம் வீட்டுல சனி பகவான் வரும் பொழுது நீங்களே போய் உங்களோட லவ் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க. 7 என்பது வெளிநாட்டு யோகம். உங்களுக்கு ஃபாரின் சான்சஸ் கிடைக்க போகுது. அமெரிக்கா போறோம், ஒன்டேரியோ போறோம், கனடா போறோம், எங்க வேணா போங்க. ஜில் கண்ட்ரிஸ் மட்டும்தான் போவீங்க. No hot countries, only chill countries. Dubai, oh such a hot city, no, only Canada. Hey man, you know Australia, this is my money. போதுண்டா டேய், ஓவரா பண்ணாதடா. கொட்டாம்பட்டியில பிறந்த எனக்கு அர்ஜென்டினா போற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்க பாருங்க, சனி 7க்கு வந்துட்டால் எந்த ஊர்ல பிறந்தீங்கிறது விஷயம் இல்ல, ஒரே தூக்கா தூக்கி மேல வச்சிருவாரு. நான் சொல்லும் போது நீங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டே வரணும், சரியா? ஏழாம் வீட்டுல வச்சிருவாரு. அப்ப நீங்க ஃபாரின் போக போறீங்க. சில பேர் என்ன பண்ணா தகுதி சுற்று, ஆஸ்திரேலியா போறதுக்கு தகுதி சுற்று, அமெரிக்கா போற தகுதி சுற்று, இந்த லண்டன் போறதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குலுக்கல் முறையில தான் செலக்ட் பண்ணுவாங்க, லாட்ரி முறையில. அந்த எல்லா தகுதியும் இருக்கு, ஆனா லாட்ரியில மட்டும் நான் செலக்ட் ஆக மாட்டேங்கிறேன். கவலைப்படாதீங்க, லாட்ரியில நீங்க செலக்ட் ஆயிருவீங்க. இந்த வருடம் உங்களுக்கான வருடம். இந்த 2025 அங்க போயிட்டு நீங்க ஃபாரின்ல போயிட்டு ஃபோன் பண்ணுவீங்க, hey man, see this is China, அங்க பாத்தீங்களா, அது மாதிரிலாம் சொல்லுவீங்க. ஏ வெறுப்பேத்தாதடா டேய். ஆக்சுவலா என்னன்னா அந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது ஃபாரின் மட்டுமல்ல, இல்லற வாழ்க்கை, காதல். 7ங்கிறது பிசினஸ் எக்ஸ்போசர். நிறைய பேருக்கு எல்லாம் கிடைச்சிருக்கும், அந்த பார்ட்னர் மட்டும் கிடைக்காது. நமக்குன்னே ஒரு, நம்ம மூஞ்சி அப்படி நமக்குன்னே வருவாங்க. நல்லாதான் நம்ம கிட்ட பிசினஸ் பண்ணிட்டு இருந்தான், 6 மாசமா நல்லாதான் இருந்தது, ஒரு பெரிய லம்ப் அமௌண்ட் தூக்கிட்டு ஓடி போயிட்டான். 6 மாசமா உங்கள்கிட்ட பழகல சார், அந்த லம்ப் அமௌண்ட் வர வரைக்கும் உங்கள்கிட்ட வெயிட்டிங்ல இருந்திருக்கான். அப்ப நல்ல பார்ட்னர் என்பதை நீங்க பாப்பீங்க. ஏழாம் இடம் என்பது கூட்டுத்தொழில், நல்ல கூட்டுத்தொழிலுடைய பார்ட்னரை பாப்பீங்க. சோ அப்ப லக்கி பாஸ்கர்ல வர மாதிரி எங்களை வெளிச்சத்துல நடக்க இருட்டுல நடக்க விட்டுறாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி இருட்டுல நடக்கிறதெல்லாம் போயிடும். ஏழாம் வீட்டுக்கு இருக்கிற சனி பகவான் 7, 8, 9 பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், உடம்ப பார்க்கிறார். உடம்ப சனி பகவான் பார்க்கும்போது எந்திரிச்சு ஓடணும்னு தோணும். சார், ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஒரு சிங்கம் இருக்கிறது, ஒரு மான் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மான் காலைல 5:15 எந்திரிச்சு ஓடி போயிருச்சுன்னா, சிங்கத்துக்கு கண்ணில் படாம ஓடி போயிருச்சுன்னா உயிரோட இருக்கலாம். Can I get yes, yes or no? நீங்களே சொல்லுங்க. ஆனா அந்த சிங்கம் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு மான் ஓடுறதுக்கு முன்னாடி அதை பிடிச்சி தின்றுச்சுன்னா சிங்கம் உயிரோட இருக்கும். ஆக நீங்க சிங்கமா மானாங்கிறது முக்கியம் இல்ல, 5 மணிக்கு எந்திரிச்சு ஓடுறீங்களா இல்லையாங்கிறது முக்கியம். சோ உடம்ப பார்க்கும்போது ஓடுறதுக்கான வேலை, காலைல எந்திரிச்சு வேலை பார்க்கணும், வேலை பார்க்கணும். நமக்கு எங்க, நமக்கு கிளியர் ஆகிறதுக்கே 10 மணி ஆகும்.
இதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஒர்க்கை பாருங்க. நிறைய பேர் லேட் நைட்ல தான் தூங்குறீங்க. நேற்று நைட்டு நம்ம தம்பிக்கு ஃபோன் பண்றேன், நாளைக்கு காலைல ஷூட்டிங் என்ன கண்டிப்பா உண்டு. எத்தனை மணிக்கு? 1 மணிக்கு. 1 மணிக்கு தான் பேசுறான். 1 மணி வரைக்கும் நானும் தூங்காம இருக்கேன், எல்லாம் ஈடு கொடுத்து தூங்காம இருக்காங்க. ஸ்லீப்பை மாத்துங்க. உடம்ப சனி பகவான் பார்க்கும்போது ஸ்லீப்பை மாத்துவார். 4ஆம் இடத்தை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் தரார். ஆக கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த சிறப்புடன் இருக்க போகிறீர்கள். சனியினுடைய ஆட்டம் ஆரம்பம். இனிமே கபி கபி மேரா தில்லுமே. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.